ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இறைவனோட அருளால் கண்டிப்பாக எல்லாருமே ரொம்பவே சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மார்னிங் ரொட்டீன் தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். டெய்லி ஒரே மாதிரி தான் காலையில் இந்த மாதிரி தான் போகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி போகும். I think எல்லாருக்குமே அப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். நம்ம ஒன்றும் ரோபோட் கிடையாது, எல்லா நாளுமே ஒரே மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டு போகிறதுக்கு. என்ன தான் டைம் டேபிள் போட்டு இப்படி தான் நம்ம வந்து பண்ணணும் நைட்டே யோசிச்சு வச்சுருந்தாலும் அது காலையில் ஆனால் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நைட்டு குட்டீஸ் ரொம்பவே லேட்டாக தூங்குனதுனால அவங்க லேட்டாக எழுந்திரிச்சாங்க. அதனால் என்ன பண்ணேன், இந்த சம்மர்லேயுமே வந்து நல்லா இப்போலாம் மழை பெய்யுது இல்லையா, அதனால் இப்போ நம்ம வீட்லேயும் அதிகமாக இருக்கிறது இல்லை அப்படின்றதுனால ஸ்டாண்ட்லேயே போட்டு கொஞ்சம் நம்ம இந்த வராண்டாவில் வச்சுருவோம். ஸோ மழை அதாவது வந்து வெயில் வரும்போது அது காஞ்சிப்பாங்க, மழை வரும்போது நனையாமையும் கொஞ்சம் அந்த வராண்டாவில் இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக காயுது. ஒரு 3 நாள் ஆச்சு இந்த துணியை நான் போட்டே. சரி இப்போ தான் காஞ்சு இருக்குது அப்படின்றதுனால இதெல்லாம் மடித்து வைப்போம்னு சொல்லிட்டு காலையிலேயே இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். முன்னெல்லாம் எனக்கு வேலையிலே பிடிக்காத வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த துணி மடிக்கிறது தான். துவைச்சி கூட காய வச்சு எடுத்துருவேன். ஆனால் துணி மடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுவேன். இதை மடிக்கணும், எடுத்து வைக்கணும், அவங்கவுங்க துணியை தனித்தனியாக பிரித்து எடுத்து வைக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். அதனாலேயே எனக்கு இந்த வேலை சுத்தமாக பிடிக்காது. இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா அது அப்படியே பழகி பழகி என்னாச்சு அப்படின்னா எல்லாமே வந்து ஈஸியான மாதிரி இருக்குது. சரி ஓகே இந்த வேலையை நம்ம தானே பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. கடகடன்னு எல்லாத்தையும் மடிச்சுட்டு அவங்கவுங்க துணியை அங்கங்கே வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இதில் வந்து என்ன ஒன்றுன்னா நம்ம மடித்து அந்த கபோர்டில் வைப்போம். ஒரு துணி எடுக்கிறன்ற பேரில் எல்லா துணியுமே வந்து கலைச்சி விட்டுருவாங்க. குட்டீஸும் சரி பெரியவங்களும் அப்படி தான் இருக்காங்க. இதை எப்படி தான் மாற்றுறதுன்னு தெரில. இப்போல்லாம் வந்து கபோர்டை க்ளீன் பண்ணி போதும் போதும்னு ஆகிப்போச்சு எனக்கு. ஆனால் அந்த கபோர்டை பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ஸோ ஒரு மாதிரி அங்கங்கே வந்து துணியை என்ன பண்ணாங்க, மடிச்சதெல்லாம் எடுத்து இது போடலாமா அது போடலாமான்னு பிள்ளைங்க வந்து செலக்ட் பண்ணியே என்ன பண்ணாங்க, கலைச்சி விட்டுருக்காங்க. நம்ம மடித்து வைக்கிறதே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா பொடி வந்து அரைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக 2 வாரமாகவே பிளான் பண்ணிகிட்ருக்கேன். காலியாகி போச்சு. சரி நான் என்ன நினச்சேன்னா வீட்டுக்கு வந்து மிளகாய் தூள் ஒரு சில மசாலாலாம் வந்து இல்லை, ஸோ அதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிப்போம் அப்படின்னா இந்த மழை வந்து நம்மளை விடாது போல். மிளகாய் தூளெல்லாம் வந்து பார்த்தோன்னா மிளகாயை நல்லா காய வச்சுட்டு வறுத்து அரைப்போம். ஸோ அதுக்கு வந்து இந்த நம்ம மேலே போயிட்டு காய வச்சோன்னா நம்ம வீட்டில் இல்லாத பட்சத்தில் இப்போல்லாம் வந்து அந்த மழைக்கான சிம்டம்ஸே இருக்க மாட்டேன்னுது. நல்லா வந்து வெயில் வந்துக்கிட்டு இருக்குது. டக்குன்னு இருட்டிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து நல்லா மழை வர்றதுனால என்ன பண்ணேன், சரி கொஞ்சம் போட்டோம், நல்லா வெயில் அந்த வந்ததுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள்லாம் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் இருக்கேன். ஸோ அவ்வளோ நாள் வெயிட் பண்ணால் பொடிக்கு வந்து குட்டீஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு பொடி தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சில ஐட்டம்லாம் இல்லை, பூண்டு பொடி, அதாவது கருவேப்பிலை பொடி, இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா இனிமேல் வந்து இன்னும் 1 வீக்கில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கொஞ்சம் நம்மளுக்கு வேலை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன். மழை இல்லாமல் இருந்தால் எல்லாமே ரெடி பண்ணி நம்மளோட சேனலில் வந்து வீடியோ கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தோன்னா 100ல் ஒரு 70 or 75% வந்து பார்த்தோன்னா பெண்கள் முகமூடி போட்ட வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நீங்களே வந்து சொல்லுங்கள். இது எப்படி அப்படின்னா, மற்றவங்களுக்காக வாழணும், குழந்தைங்களுக்காக வாழணும், அவங்க என்ன பேசிடுவாங்க, இவங்க என்ன பேசிடுவாங்க, நம்ம லைஃப் என்ன ஆகிடும்ன்றதை ஃப்யூச்சரில் அதாவது நெகட்டிவாகவே யோசித்து நம்ம வாழ்க்கையை இப்போ நம்ம தொலைச்சிட்ருக்கோம், இந்த நிமிஷம் தொலைச்சிட்ருக்கோம் அப்படின்றது தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ நிறைய பெண்கள் இந்த மாதிரி இருக்காங்க. இதுலேருந்து வெளியே வரணுன்னா கண்டிப்பாக வந்து எல்லா வீடியோவிலும் சொல்கிற ஒன்றே ஒன்று தான், ஃபினான்ஷியலாக எப்போவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருங்க. ஏதாச்சும் ஒரு வேலை உங்களுக்கு தைக்க தெரியுமா தையுங்க, இல்லை சமைக்க தெரியுமா சமைங்க. ஏதாச்சும் ஒரு தனியாக ஒரு வந்து கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போகிறீங்களா, உங்களுக்கு அதுக்கான ஸ்கில் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேலையை தேடி போங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ஃபினான்ஷியலாக எப்போவுமே வந்து இண்டிபெண்ட்டாக இருங்கன்றதான் என்னோட ஒரு ரெக்வஸ்ட். அண்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு அட்வைஸ்ன்னு கூட எடுத்துக்கலாம். அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை, என்னோடய வாழ்க்கையோட அனுபவத்தில் சொல்கிறேன். ஃபினான்ஷியலாக எப்போவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருங்க. பணம் இல்லைன்னா அதாவது எதுவுமே நம்மளை வந்து மதிக்காது. எந்த ஒரு இதையுமே நான் கம்பேர் பண்ணல, எல்லாமே ஒரு உயிர் தான், அவங்க கூட நம்மளை மதிக்க மாட்டாங்கன்றது தான் உண்மை. காலையில் வந்து பார்த்தோன்னா பொடி அண்ட் வேர்க்கடலை சட்னி, தோசை தான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இந்த முதல் தோசை மட்டும் என்ன தான் பாவம் பண்ணுச்சோ தெரியல, எப்போ நான் ஊற்றினாலும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வந்து குக்கிங் பண்ணுறேன். இந்த முதல் தோசை மட்டும் சுத்தமாக வரவே வராது. ஒன்று ப்ரௌன் ஆகாது, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஊற்றவே வராது, ஏதாச்சும் ஒன்று இந்த மாதிரி தான் இருக்கும். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். தோசை, வேர்க்கடலை சட்னி, பொடி வச்சு சிம்பிளாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. ஏதாவது ஒரு விதத்தில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.